நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஐம்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஒன்பது வயது உள்ளவர்களுக்கு இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஓய்வூதியம் உயர்வு Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதற்கான அரசாணைகள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா, இதன் மூலமாக வயதின் அடிப்படையில் பென்ஷன் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகிறது, குறிப்பாக இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் முன்பு வழங்கப்பட்ட தொகையை விட தற்போது எவ்வளவு ஓய்வூதியம் பென்ஷன் உயர்த்தப்பட்டுள்ளது, இந்த ஓய்வூதிய உயர்வு யாருக்கெல்லாம் கிடைக்கும், இதை பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், இதற்கான நிபந்தனை உள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுவதைப் போல் மத்திய மற்றும் மாநில அரசு பல ஓய்வூதிய திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள ஓய்வூதிய உயர்வு யாருக்கு கிடைக்கும், முன்பு வழங்கப்பட்ட ஓய்வூதிய தொகையை விட தற்போது எவ்வளவு கூடுதல் ஓய்வூதியம் அதிகரிக்கப்பட்டுள்ளது, அதன் அடிப்படையில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள கூடுதல் ஓய்வூதியம் எப்பொழுது முதல், அதாவது வழங்கக்கூடிய தேதி ஏதேனும் குறிப்பிடப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். இந்திய நாட்டின் முதியோர் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் சுகாதாரம், தங்குமிடம், சமூக பாதுகாப்பு என பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். வறுமை, பட்டினி உள்ளிட்ட பாகுபாடுகளுக்குள் சிக்கித் தவிக்கின்றனர். அத் அதிகப்படியான முதியவர்கள் தனிமையை வாழ்ந்து வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இவர்களின் துயர் துடைக்க மத்திய மாநில அரசுகள் பல்வேறு சமூக பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதில் ஓய்வூதியம் என்பது முக்கியமான வாழ்வாதாரமாக உள்ளது. அந்த வகையில் தற்போது புதுச்சேரியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் முதியோர், விதவை, முதிர்கன்னிகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகையானது வழங்கப்பட்டு வருகிறது. ஐம்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய முதியவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. அதனுடன் கூடுதலாக ஐநூறு ரூபாய் உயர்த்தப்பட்டு இனி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக வழங்கப்படும் எனவும் அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஓய்வூதிய உயர்வு வந்து ஓய்வூதியதாரர்களுக்கு வயதின் அடிப்படையில் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுவது பற்றி முன்பு வழங்கப்பட்ட தொகையை விட கூடுதலாக ஐநூறு ரூபாய் உயர்த்தப்பட்டு அனைவருக்கும் வழங்கப்படும் எனவும், அதன் அடிப்படையில் ஐம்பத்தி ஐந்து வயது முதல் ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய முதியவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்ட நிலையில் இனி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கூடுதலாக ஐநூறு ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதேபோல் அறுபது முதல் எழுபத்தி ஒன்பது வயதுடைய முதியவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும், எண்பது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாயும் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக வந்து ஒவ்வொருவருக்கும் கூடுதலாக ஐந்து, அதாவது அறுபது முதல் எழுபத்தி ஒன்பது வயதுடைய முதியவர்களுக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறுடன் கூடுதலான ஐநூறு ரூபாய் சேர்த்து மூவாயிரம் வழங்கப்படும். எண்பது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்பது கூடுதலாக ஐநூறு ரூபாய் உயர்த்தப்பட்டு நான்காயிரம் ரூபாய் வரை ஓய்வூதியம் உயர்வு கிடைக்கும். இந்த நிலையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது முதியோர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகை வந்து ஐநூறு ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். இது வந்து பார்த்தீங்கன்னா புது புதுச்சேரி மாநிலத்தை முதியவர்கள், மூத்த குடிமக்களுக்கு முதியோர் ஓய்வூதியம், முதியோர் பென்ஷன் வாங்குபவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கூட்டத்தில் வந்து முன்பு போன சென்ற வருடம் வந்து பட்ஜெட் கூட்டத்தில் வந்து இந்த உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதை நடைமுறைப்படுத்தும் விதமாக அரசாணைகள் வெளியிடப்பட்டுள்ளது.
இவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகையில் ஐநூறு ரூபாய் உயர்த்தி வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட இந்த உதவித்தொகையானது அடுத்த மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிப்புகள் அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதேபோல் விதவை மகளிர் திருமணத்திற்காக வழங்கப்பட்டு வந்த நிதி உதவியானது முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து கூடுதலாக பத்தாயிரம் ரூபாய் உயர்த்தப்பட்டு இனி நாற்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் எனவும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி சட்டமன்றத்தில் அறிவித்தார். அதற்கான அரசாணையும் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக புதுச்சேரியில் வந்து முதியோர் ஓய்வூதியம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. முதியோர் ஓய்வூதியம் முன்பு வழங்கப்பட்டதை விட ஐநூறு ரூபாய் உயர்த்தி வழங்கப்படுகிறது. குறிப்பாக ஐம்பத்தி ஐந்து வயது முதல் ஐம்பத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட முதியவர்களுக்கு வயதுடைய முதியவர்களுக்கு வந்து இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்ட அந்த நிலையில் இனி இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக வழங்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.